பாக்கியத்தை, ஒரு பேரருளை, Quran என்ற பொக்கிஷத்தை நம்முடைய கையில தந்துட்டு, இதை உனக்கு தந்திருக்கிறன்ல, லைலத்துல் கத்ர்ங்கிற இரவுல தந்தன்ல, அந்த இரவு ரமலான் மாசத்துல இருக்குது, அதனால அந்த ஒரு இரவில் இறக்கப்பட்ட காரணத்தினால் அது அது உள்ளடங்கி இருக்கிற அந்த ஒரு மாசத்துக்கு நீ நோன்பு வச்சு நன்றியை தெரிவிடான்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப அந்த ரமலான் அவ்வளவு பெரிய சிறப்பு வாய்ந்ததாக அமைந்திருப்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக இந்த நோன்பு, ரமலானுடைய சிறப்பை வழங்கி கொண்டோம். இந்த நோன்பு வந்து எதுக்கு நோன்பு வைக்கிறோம்? அதுல கூட பாருங்க, எல்லா மதங்களுடைய வணக்க வழிபாடுகள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா அது மனுஷனை கஷ்டப்படுத்துவதில் கடவுள் இன்பம் காண்பார்ங்கிற அடிப்படையில தான் அது நிறுவப்பட்டிருக்குங்க. எந்த மதத்தினுடைய வழிபாட்டை நீங்க எடுத்தாலும் சரி, கடவுள் கடவுள் பேரால இவர் நஷ்டப்படணும், கஷ்டப்படணும், அதை பார்த்து கடவுள் சந்தோஷப்படுவார். காணிக்கை கொண்டு கொட்டணும், அது மாதிரி வந்துகிட்டு தன்னைத்தானே வேதனைப்படுத்திக்கிறேன்னு, அழகு குத்திக்கிறேன்னு, சவுக்கால் அடிச்சுக்கிறேன்னு, குளிர்ல விட விட நடுங்கிக்கிட்டே நடந்தே போகணும், செருப்பு போடக்கூடாது, தீயில போய் மிதிக்கணும், இப்படி எல்லாம் ஏதாவது வந்து செஞ்சா தான் என்ன செய்ய, தலையில தேங்காயை கொண்டு போய் உடைப்பாங்க, மண்டையில ரத்தம் ஓடும், இருந்தாலும் கடவுளுக்காக மண்டையை கொடுத்துட்டு இருக்கணும். இப்படி எல்லாம் செஞ்சா கடவுள் என்ன செய்வாரா, சந்தேகப்படுவார், சந்தோஷப்படுவார் என்கிற அடிப்படையில் தான் நிறுவப்பட்டிருக்கிறது. இந்த மார்க்கத்துல மாத்திரம் எந்த வணக்கத்தை எடுத்தாலும் இப்படி ஒரு அம்சமே இருக்காது. பள்ளியாசலுக்கு மணி காணிக்கை கொண்டு வர வேண்டியதில்லை, கடவுளுக்கு வாழைப்பழம் வாங்கிட்டு வர வேண்டியதில்லை, உங்களுக்கு தொழுகிறதுக்குரிய சுத்தமான ஒரு இடம், கைகால் மூஞ்ச கழுவிட்டு வரலாம், இப்படி இந்த மாதிரி வசதிகளோடு இருக்குமே தவிர உங்களை கஷ்டப்படுத்தக்கூடிய எதுவுமே இருக்காது. இந்த நோன்பு மட்டும் பாத்தீங்கன்னா அப்படி தெரியும். பார்த்தா என்ன தெரியும், என்ன அல்லாஹ் யாரையும் கஷ்டப்படுத்த மாட்டான், ஓ ஒரு மாசத்துக்கு சோறு திங்க வேணாங்கிறானே, இது என்ன அது கஷ்டமா இருக்கேன்னு நீங்க நினைக்கலாம். ஆனால் அது மேலோட்டமா பார்க்கும்போது அப்படி இருக்குமே தவிர உண்மையில ஆழமா சிந்திச்சு பாத்தீங்கன்னா கஷ்டமே கிடையாது. ஏன் ஏன் கிடையாதுங்கிறோம்? ரமலான் மாசத்துல நீங்க நோன்பு வைக்கிற காலத்திலையும் சரி, நோன்பு வைக்காத பதினோரு மாசத்துலயும் சரி, அதே சாப்பாட்டை தான் நீங்கள் சாப்பிடுறீங்க. ரமலான் மாசத்துல என்ன பண்றோம், இரவுல சாப்பிட்டு பகல்ல சாப்பிடாம இருக்கிறோம். வேற மாதங்கள்ல பகல்ல சாப்பிட்டுட்டு இரவுல சாப்பிடாம இருக்கிறோம். எட்டு மணிக்கு ராத்திரி படுக்கிறோம், காலையில பத்து மணிக்கு எந்திரிக்கிறவர்கள் அதிகமா இருக்கிறாங்க. இந்த எட்டுல இருந்து பத்துக்குள்ள என்ன சாப்பிட்டோம்? தூங்கிக்கிட்டே இருந்தோம். மூணு மூணு வேளை சாப்பாடு டைம் அது, அவ்வளவு டைம் அதுல அடங்கி இருக்கிறது. இருந்தாலும் நம்ம தூங்கிக்கிட்டே இருந்தோம். காலைல எந்திரிச்சு சாப்பிடுறோம். அப்ப எட்டுல இருந்து பத்து வரைக்கும் பதினாலு மணி நேரம் இருக்குதே, எட்டுல இருந்து எட்டு வரைக்கும் பன்னெண்டு மணி நேரம் இருக்குதே, எட்டுல இருந்து ஆறு வரைக்கும் பத்து மணி நேரம் இருக்குதே. இந்த பத்து மணி நேரம் சாப்பிட்டோமா? அப்ப இரவு முழுவதும் சாப்பிடாம தான் இருந்தோம். சாப்பிடாம இருந்த நம்ம வந்து அதனால செத்துட்டோமா? அதனால கஷ்டமாயி போச்சா? அதனால உடல் தளர்ந்து போச்சா? ஒண்ணுமே ஆகல. பதினோரு மாசமும் ராத்திரில சாப்பிடவே இல்லை, நம்ம நல்லா தான் இருக்கிறோம். அப்ப அதுல இருந்து நம்ம என்ன விளங்குறோம்? ஒரு பனிரெண்டு பதினாலு மணி நேரம் சாப்பிடாமல் இருப்பதனால் ஒண்ணுமே ஏற்படாது என்று பதினோரு மாசம் நிரூபிச்சிருக்கிறோம். அத ரமலான்ல உல்டா பண்றோம், வேற ஒண்ணும் கிடையாது, மாத்துறோம். எப்படி மாத்துறோம்? நீ பகல்ல பன்னெண்டு மணி நேரம், ராத்திரில பன்னெண்டு மணி நேரம் திங்காம இருந்தீல, பகல்ல பன்னெண்டு மணி நேரம் திங்காத, இப்ப ராத்திரில நல்லா சாப்பிட்டுக்க. ராத்திரில என்ன செய்யறோம்? மூணு வேளைக்கு மேல நாலு வேளை அடிக்கிறவங்களா இருக்கிறான். நோன்பு திறந்தவன கஞ்சி அடிக்கிறான், தொழுதுட்டு வந்தவன ஒரு சாப்பாடு சாப்பிட்றான். ராத்திரி பத்து மணிக்கு தராவி தொழுதுட்டு வர்றேன்னு சொல்லி பதினோரு மணிக்கு ஒருக்கா இன்னொரு சாப்பாடை போடுறான். மூணு மணிக்கு எந்திரிச்சுக்கிட்டு ஒண்ணு பண்றான். இது போக நோம்புல ருசியா உள்ள போவாத, நேரம் கெட்ட நேரத்துல சாப்பிடுறோமே, அதுக்காக வேண்டி வகை வகையான இதுகளை செஞ்சுக்கிறான். எடை எடை நொறுக்கு தீனி வேற போட்டுக்கிட்டு சாப்பிடுறான். கணக்கு பண்ணி பாத்தீங்கன்னு சொன்னா பதினோரு மாசம் சாப்பிடுறதை விட கொஞ்சமாவது அதிகம் தான் ஒருத்தன் சாப்பிடுறான். ரமலான் மாசத்துல கொஞ்சமாச்சும் நிச்சயமாக கொஞ்சமாச்சும் அவனுடைய உணவு உணவுடைய அளவுலையும் தரத்திலையும் அதிகம் தான் இருக்கும். அப்ப இந்த நோம்பு நம்மளை கஷ்டப்படுத்துறதுனால விளங்கிக்கணும். பதினோரு மாசம் அளவுக்கு தான் அந்த ஒரு மாசமும் நம்ம சாப்பிடுறோமே தவிர, அதை விட கூட தான் சாப்பிடுறோமே தவிர, அவ்வளவு பெரிய ஆராய்ச்சிலாம் இதுக்கு வேணாம். போன வருஷம் நீங்க ஒரு வருஷம் கணக்கு எழுதி வச்சிருந்தீங்கன்னா பாருங்க, பதினோரு மாசம் என்ன செலவாகுது, ரமலான்ல என்ன செலவாகுதுன்னு பாருங்க, டபுளா இருக்கும். அப்ப நல்லா திங்கிறோம். அப்ப ரமலான் மாசத்துல அதிகமாக சாப்பிடுறோமே தவிர இது கஷ்டப்படுத்துறதுக்கா இல்ல, வேற எதுக்குன்னு கேக்குறீங்களா? அதுல ஒரு அர்த்தம் இருக்குது. என்ன அர்த்தம்? இந்த ரமலான் மாசத்துல நம்ம ராத்திரில சாப்பிடாம இருக்கிறோம்னு வைங்க, தூங்கிடுவோம். தூங்குனா என்னவாக? பசி தெரியாது. பசிக்கு உள்ளுக்குள்ள தேவைப்படும், தெரியாது, நம்ம தூங்கிடுறோமே. எந்திரிச்ச பிறகு ஒரு மாதிரியா இருக்கும், சாப்பிட தோணும். அதனால இந்த பசிய தெரியாத காரணத்தினால நம்மளை கண்ட்ரோல் பண்றதுங்கிற மேட்டருக்கு இடம் இல்லை, அதுவா இயற்கையாகவே அப்படி போயிடுது. ரமலான்ல என்ன நடக்குதுன்னு கேட்டா, பகல்ல சாப்பிடாம இருக்கிறதுனால காலையில சாப்பிட்டு பழகி இருப்போம். காலை நேரம் வந்தவொடனே நாலு இட்லி சாப்பிட்டா நல்லா இருக்குமேன்னு தோணும். நம்ம என்ன செய்வோம்? அம்மாடி அல்ல சாப்பிடக்கூடாதுட்டானே, கண்ட்ரோல் பண்றோம். பசிக்குது, கண்ட்ரோல் பண்றோம். மத்தியானம் ஆனவுடனே போன மாசம் சாப்பிடுற யாபத்துக்கு வரும், இது சாப்பாட்டு நேரம்ல அப்படிங்கிற யாபகம் வந்தவொடனே மத்தியானம் சாப்பிடணும்னு முடிச்சுக்கிட்டு இருக்கிறோம் தோணும். உடனே என்ன செய்வோம்? இல்லை அல்ல சாப்பிடக்கூடாதுட்டானே, எப்படி சாப்பிடுறது, அதை கண்ட்ரோல் பண்ணிக்கிறோம். அப்ப அந்த இரண்டு வேளை உணவையும் நம்ம வந்து முழிச்சுக்கிட்டு இருக்கிற காரணத்தினால, ஏற்கனவே சாப்பிட்டு பழகிய காரணத்தினால நம்ம உடம்பு கேக்குது, கேட்கறத நம்ம விளங்குறோம். விளங்கி என்ன செய்யறோம்? அந்த நப்ச வந்து ஆசையை வந்து அடக்குறோம், கண்ட்ரோல் பண்றோம். முடியாது, தரமாட்டேன்.
பசிக்குதா? தர முடியாது. ஏன் தர முடியாது? என் இறைவன் சாப்பிட வேண்டாம் என்று சொல்லிவிட்டான், நான் தரமாட்டேன், எனக்கு பசிக்கிறது தரமாட்டேன், உனக்கு நான் அடிபணிய மாட்டேன், எனக்கு நீ அடிபணியன் என்று சொல்லி ஒவ்வொருவனும் தன்னுடைய மனோ இச்சையை அடக்கி மிதிச்சு அதுக்கு வந்து பயிற்சி கொடுக்கிறான். இந்த பயிற்சியை எடுத்துக்கொண்ட ஒருவன் வந்து என்னவாவான்? வெளியில் அவனுடைய எதிர்கால வாழ்க்கை பிரகாசமா அமைஞ்சிருங்க. அல்லாஹ் Quran ல இதை சொல்லி காட்டுறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, நம்பிக்கை கொண்ட மக்களே, குத்திப அலைக்குமு சியாம், நோன்பு உங்கள் மீது கடமையாக்கப்பட்டுள்ளது. கமா குத்திப அலல்லதீன மின் கபலிக்கும், உங்களுக்கு முன்னர் வாழ்ந்த சமுதாயத்தின் மீது கடமையாக்கப்பட்டது போலவே உங்கள் மீது கடமையாக்கப்பட்டுள்ளது. லஅல்லக்கும் தத்தகூன், நீங்கள் இரையச்சமுடையவர்களாக திகழ திகழ்வதற்காக. அப்ப இந்த நோன்பு எதுக்கு கடமைன்னு கேட்டா, நம்ம இந்த பகல் நேரத்துல நமக்கு பசிச்சு சாப்பிடணும்னு நமக்கு தோணி சாப்பிட மாட்டோம்னு நம்மளை கண்ட்ரோல் பண்ணோம்னு சொன்னா அது எதுக்காக கண்ட்ரோல் பண்ணோம்? உலகத்துக்காக வேண்டியா? உலகத்துல யாருமே பார்க்காட்டி சாப்பிட்டு இருப்போமா? சாப்பிட்டு இருக்க மாட்டோம். ரமலான் மாசத்துல ஒருத்தர் நம்மளை பார்க்காவிட்டாலும், நம்ம மட்டும் தனியா இருந்தாலும், யாருமே பார்க்காத ஒரு காபிர்கள் முஸ்லிம் அல்லாத மக்கள் வாழ்கிற ஒரு ஊருக்கு நீங்கள் போய் இறங்கினாலும் நோன்பு வைத்திருந்தீர்களேயானால் நீங்க சாப்பிடுவீங்களா? சாப்பிட மாட்டீங்க. ஏன்? இறைவன் தடுத்துட்டான். சரி, இறைவன் தடுத்தா என்ன, யாரு உங்களை பார்க்க போறா? இறைவன் பார்ப்பான். அப்ப இறைவன் தடுத்திருக்கிற காரியத்தை இறைவன் பார்ப்பான் என்பதற்காக நம்ம தவிர்த்து ஒரு மாசம் பழகினோம் என்று சொன்னால், இந்த உணர்வுகளை மனசிலே வைத்துக் கொண்டு எப்படி பழகினோம் என்று சொன்னால், பள்ளிவாசலுக்கு அந்த ரமலான் முடிந்த பிறகு உள்ள வாழ்க்கையில என்ன செய்வோம்? நம்முடைய வாழ்க்கை அல்லாஹ்வுக்கு பயந்து பயந்து நடக்கும். வெளியில வர்றோமா கலப்படம் பண்ணணும்னு தோணும், ஒரு பொருளை காட்டி ஒரு பொருளை விற்கிறதுக்கு தோணும், அளவு நிர்வைகள் மோசடி பண்றதுக்கு தோணும், வாங்கின கடனை கொடுக்காம இருக்கிறதுக்கு தோணும், கொள்ளையடிக்க தோணும், திருட தோணும். அப்ப நம்ம மனசுல வரும், ஆமா நமக்கு சொந்தமான சாப்பாட்டையே யாரும் இல்லாத நேரத்திலே நம்ம சாப்பிடாம இருந்தோமே, அல்லாஹ் பார்க்குமான்னு பயந்துகிட்டு இருந்தோமே, இப்ப அடுத்தவன் பொருளா செய்யுது, இந்த ஐம்பது கிராம் நம்முடையது இல்லையே, இந்த கலப்படம் பண்ண நம்முடையது இல்லையே, இந்த வாங்கின கடன் நம்முடையது இல்லையே, அடுத்தவன் பொருளாச்சே, அதை எப்படி நம்ம சாப்பிடுறது? இப்படி நினைத்தால் அது எவ்வளவு பெரிய பக்குவத்தை ஏற்படுத்துன்னு பாருங்க, எவ்வளவு பெரிய பயிற்சி. அதுக்கு தாங்க இந்த நோன்பு கடமை. சோத்தை மிச்சப்படுத்துறதுக்காக வேண்டிய அல்லாஹ்வுடைய கஜானாவெல்லாம் குறைஞ்சு போச்சு, கொஞ்ச நேரம் சாப்பிடாம இருந்து மிச்சப்படுத்துங்க, அதுக்காக கடமையாக்கப்பட்டிருக்கு இல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த தத்துவத்தை அழகா சொல்லி தர்றாங்க. எப்படி சொல்றாங்க? மல்லம் யத கவுல ஜூர் வல் அமல பிஹி, யார் ஒருத்தன் வந்து பொய்யான சொற்களையும் தீய செயல்களையும் விட்டு விலகவில்லையோ நோன்பு வச்சுக்கிட்டு, ஃபலைஸ லில்லாஹி ஹாஜத்துன் ஃபி அன் யத தஆமஹு வ ஷராபஹு, அவன் உண்ணாமல் பருகாமல் இருப்பதில் அல்லாஹ்வுக்கு தேவையில்லை. நீ உண்ணாம தாப்ப இருந்த, நீ அந்த உண்ணாம இருந்து தீய செயல்ல இருந்து விலகலைய, தீய சொல்ல இருந்து விலகலைய, நோம்பையும் வச்சுக்கிட்டு தீமையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறிய, உன்னை அது மாத்தலைய, இது எதுக்கு அல்லாவுக்கு? அப்ப அல்லாவுக்கு இதெல்லாம் தேவையே கிடையாது. முதல்ல விளங்கிக்கிறணும்.